அவ்வளோதாங்க. இது எல்லாம் வந்து ஒன்றாவே போட்டுருவேன் நான். ஏன்னா எல்லாமே வதங்கிடும், தனித்தனியாக போடணுன்னு அவசியம் இல்லை. எல்லாமே இதில் வந்து கிளியராக வதங்கிடும். எல்லாமே நல்லா வதங்கினோடனே நம்ம வதங்கும் போது பெருங்காயம் தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் இதிலேயே போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா முடக்கத்தான் தழை சட்னிக்கு தேவையானது எல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம சட்னி தாளித்து அப்புறமா காமிக்கிறோம். முடக்கத்தான் தழை சட்னி தேவையானது எல்லாம் ஆயிடுச்சு. வதங்கிடுச்சு. சட்னி அரைக்கணும் ஆற வச்சு. அவ்வளோதாங்க, சட்னி தாளிச்சியாச்சு. மல்லிப்பூ இட்லி இப்போது டேஸ்ட் பண்ணலாம்.
சூப்பராக இருக்கே புதினா சட்னியா?
ஆமாம், பார்த்தீங்களா பிள்ளைங்களை வந்து எப்படி டெக் பண்ணலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க.